அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் பொதுத் தமிழ் ஏழாம் வகுப்பில் இருக்க கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்புக்கு உண்டானதை ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஊடகம் மீடியா, பருவ இதழ் மேகசின், மொழியியல் லிங்குஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம் பப்பட்ரி, ஒலியியல் ஃபோனலாஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, இதழியல் ஜேர்னலிசம், உரையாடல் டயலாக், தீவு இஸ்லாண்ட் ஐலாண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம், உவமை பரபல், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், காடு ஜங்கிள், வனவிலங்குகள் வைல்டு அனிமல்ஸ், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல் பலட், பேச்சாற்றல் எலோகேஷன், துணிவு கரேஜ், ஒற்றுமை யூனிட்டி, தியாகம் சாக்ரிஃபைஸ், முழக்கம் ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகம் ஹார்பர், பெருங்கடல் ஓஷன், புயல் ஸ்டோம், கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி, மாலுமி செயிலர், கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரியேச்சர், நங்கூரம் ஆங்கர், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், கப்பல் தளம் ஷிப்யார்ட், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், நீதி மோரல், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், சீருடை யூனிஃபார்ம், பட்டம் டிகிரி, வழிகாட்டுதல் கைடன்ஸ், கல்வியறிவு லிட்ரஸி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், அழகியல் ஆஸ்தட்டிக்ஸ், சிற்பம் ஸ்கல்ப்சர், தூரிகை பிரஷ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கருத்து படம் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்து படி மனுஸ்கிரிப்ட் மனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரீகம் சிவிலைசேஷன், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர், கவிஞர் போயட், அறுவடை ஹார்வெஸ்ட், அயல் நாட்டினர் ஃபாரினர், நெற்பயிர் படி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன், உழவியல் அக்ரோனாமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், வறுமை பவர்ட்டி, செல்வம் வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி ரெஸ்பிரோசிட்டி, லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நைபர், நற்பண்பு கர்டசி, பொது உடைமை கம்யூனிசம், சமயம் ரிலீஜியன், தத்துவம் ஃபிலாசபி, எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் ப்ரீச்சிங், கொள்கை டாக்டரைன், வானியல் அஸ்ட்ரோனாமி. ஸோ இதோட செவன்த் ஸ்டாண்டர்ட் முடியுது. நான் அடுத்த வீடியோவில் எயித்து வந்து பார்க்கலாம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.